Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஃபன்னா ஒரு சில விஷயங்கள் பண்றோன்ற பேர்ல நம்ம பண்ண போய் அதனால உயிர் போகிற மாதிரியும் நடந்திருக்கு, உயிரை காப்பாத்துற மாதிரியும் நடந்திருக்கு. அப்படி ஒரு இன்சிடென்ட் உயிரை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விமன் பிரெக்னெண்டா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த கிட் எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுதுன்னா, விமனுடைய உடம்புல அவங்க பிரெக்னெண்டா இருக்கும்போது ஹெச்சிஜி அப்படின்ற ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆச்சுன்னா அப்போ கண்டிப்பா அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த ஹார்மோன் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அங்க ரெண்டாவது கோடு காட்டும். இதே மாதிரி மென் ஒருத்தங்க சரி நம்மளும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றதுக்காக அவங்களுடைய யூரின் இதில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டாவது கூட காமிச்சிருக்கு, என்னது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனா அப்படின்னு பயங்கர ஷாக் ஆகி உடனே ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிருக்காங்க. அவங்கள டயக்னோஸ் பண்ணதில் அவங்களுக்கு டெஸ்டிகுலர் கேன்சர் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. டெஸ்டிகுலர் கேன்சர் ஒரு மென்னுக்கு வந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சிவியர் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா இதை குணப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம், நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. பட் இது போக போக நம்ம கண்டுக்காம விட்டோம்னா பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இந்த ஒரு விஷயத்தை அவர் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கான காரணமும் டெஸ்டிகுலர் கேன்சர் வரும்போது மென்ஸுக்குமே ஹெச்சிஜி ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இதை கண்டுபிடிக்க முடிஞ்சது. பாத்தீங்களா, விளையாட்டா அவர் பண்ணாரு, அவரோட உயிரை காப்பாத்திருக்காங்க. லைஃப் is cycle அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடைய லைஃப்லயும் மாறும். ஏன்னா இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், ரொம்ப மியூச்சுவலா இருக்கும். யார் சீக்கிரம் எந்திரிக்கிறாங்களோ அவங்க வேலைகளை பார்க்கறது அப்படின்னு ரொம்ப மியூச்சுவலா இருக்கும் இல்லையா? இதுக்கு முன்னாடி யாரா எப்படி இருந்துச்சு, எப்பவுமே விமன் தான் எந்திரிக்கணும், பொண்ணுங்க எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு ஹஸ்பண்ட் எழுப்பும் போது காஃபி கொடுத்து எழுப்பணும், பெட் காஃபி கொடுத்து எழுப்பணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கும் முன்னாடி எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காகவே ஈஜிப்ட்ல இருக்கக்கூடிய பெயிண்டிங்ஸ் அண்ட் ஸ்டோன் கார்விங்ஸ் எல்லாம் தெரிய வந்தது என்ன தெரியுமா? அங்க ரொம்ப ஈஸியா அழகா ஸ்ட்ரக்சர்டா பண்ணியிருக்காங்க. மென்னு தான் விமனை எழுப்பி விடுவாங்க, அவங்களுக்கு காஃபி கொடுப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்க அப்படின்றது. குறிப்பா அவங்களுடைய மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்கக்கூடிய அந்த டைம்ல இவங்க பயங்கர சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் ஈஜிப்ட்ல கல்வெட்டுகளாவே வச்சிருக்காங்க. அதை பார்க்கும் போதே நம்மளால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ ஈஜிப்ட்ல அவங்க கிங்காக இருந்தாலும் சரி, குயினாக இருந்தாலும் சரி, இப்படியா இருந்தாலும் இந்த மாதிரியான வேலைகள் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஈவன் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அங்க இருந்த கிராம மக்களாக இருக்கட்டும், இல்லை அங்க வசிச்ச மக்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்களாம். இது முறையா எல்லாருமே பண்ண வந்தது தான். ஆனா இதை நம்ம பண்ணியாகணும் அப்படின்ற ஒரு டிசிஷனாலேயோ கம்பல்ஷனாலேயோ யாரும் பண்ணல. இது நடந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம இப்படி நடந்துக்கணும் அப்படின்றது டிஃபால்ட்டாவே அவங்களுக்கு இருந்திருக்கு. நாளடைவுல தான் இது மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு ஞம் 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 அந்த சவுண்டு, இல்லை மூச்சை இழுத்து விடுற மாதிரியான சவுண்டு, இதெல்லாம் பயங்கரமா இரிட்டேட் பண்ணும். என்னப்பா இது, இதெல்லாம் நார்மலா நடக்கிறது தானே அப்படின்னு நீங்க சொல்லலாம். நீங்களே யாராவது ஒருத்தங்க இப்படி சாப்பிடும்போது பெருசா நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனா கண்டிப்பா பத்துல ஒரு ரெண்டு பேர் இப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நல்லாவே சவுண்ட் வரும், ஆனா நம்மளோட பிரெயின் அதை பெருசா கண்டுக்காது. ஆனா மிசோஃபோனியா அப்படின்ற ஒரு டிசார்டர் இருக்கிறவங்களுக்கு இந்த மெல்லக்கூடிய சத்தம், அப்புறம் மூச்சு விழக்கூடிய சத்தம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவாக கேட்கும், பயங்கர அக்யூரேட்டாக கேட்கும். நம்ம கேட்கறத விட ஆக்சுவலாக நம்ம கேட்கறதே இல்லை, ஆனால் அவங்களால அதை மட்டும் தனியாக பிரித்து கேட்க முடியும். இதை மெசோஃபோனியா அப்படின்னு சொல்றாங்க, பிரெயின் டிஸார்டர் அப்படின்னு சொல்றாங்க. இது இருந்துச்சுன்னா எந்த ஒரு சின்ன சவுண்டாலும் அதிகமாக கேட்கும். குறிப்பா பயங்கரமா கோவப்படுவாங்க குட்டி குட்டி சத்தத்துக்கும். ஈவன் யாராவது மெல்லக்கூடிய சத்தம், இந்த மூச்சு விடக்கூடிய சத்தம், கொரட்டை விடக்கூடிய சத்தம், இதெல்லாம் ரொம்ப கம்மியா இருந்தாலும் நமக்கு கேட்கலனாலும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே அவங்களுக்கு கோவம் அதிகமா வரும்னு சொல்றாங்க. இது யாருக்கு இருக்குன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதோடைய எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போகும்போது அவங்களால தாங்கவே முடியாது, ஆட்டோமேட்டிக்கா டாக்டர் கிட்ட ஓடிடுவாங்க. நீங்க என்னைக்காவது உங்களுக்குள்ளேயே பேசியிருக்கீங்களா? அப்படி ஒரு வேளை பேசலைன்னா இதுக்கப்புறம் பேச ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாங்க. தன்னைத்தானே பேசிக்கிறவங்களுடைய பிரெயின் நார்மலா இருக்கிறவங்கள விட அதிகமா வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா கூட ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்கள சுயமா யோசிக்கணும் அப்படின்றது வராது. நம்ம யோசிச்சு எங்க அது தப்பாயிருமோ அப்படின்ற மாதிரி தானே யோசிப்போம். ஆனா உங்களுக்குள்ள நீங்களே பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பிரெயினை ரொம்ப ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால உங்களுடைய பிரெயினோட எஃபிஷியன்சியும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா உங்களுக்குள்ள நீங்களே பேசிக்கங்க, என்ன யாரும் இல்லாத போது தனியா பேசுங்க. ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனி புதுசா ஒரு ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்றாங்க. இதனால கம்பெனிக்கும் லாபம், அந்த எம்ப்ளாயிஸ்க்கும் பெத்த லாபம். என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஸ்மோக் பண்றாங்க இல்லையா, ஸ்மோக் பண்றதுக்காக அவங்க நிறைய டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒன் டே அவங்க ஒர்க் பண்ண வராங்கன்னா ஸ்மோக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஸ்மோக் பிரேக்ஸ் அதிகமா எடுத்துக்கிறாங்க. நிறைய ஸ்மோக்கும் எம்ப்ளாயிஸ் பண்றாங்க, வேலையும் பாதி பாதிலேயே நிக்குது. அதனால இந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் யாரெல்லாம் ஸ்மோக் பிரேக்ஸ் எடுத்துக்கலையோ அவங்களுக்கெல்லாம் சிக்ஸ் வெக்கேஷன் டேஸ் லீவை கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அதை அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதனால ஸ்மோக் பண்ணுறவங்களுடைய ஸ்மோக் ஹேபிட்டும் குறைய ஆரம்பிச்சிரும், ஈவன் ஒர்க் எஃபிஷியன்ட்டும் அதிகமாக ஆரம்பிக்கும். அதனால இந்த கம்பெனிக்கும் நிறைய வளம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இதை இனிஷியேட் பண்ணாங்க. ஆனால் நம்ப மாட்டீங்க, நிறைய பேர் ஸ்மோக்கிங்கே குவிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆறு வெக்கேஷன் லீவ் கிடைக்குதே, யாரு வேணான்னு சொல்லுவா அப்படின்றதுனால ஈவன் அவங்க ஃபேமிலியுமே இதுக்கு ஏங்க உங்களுக்கு வெக்கேஷன் லீவ் வரல அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அதனால வேற வழி இல்லாமல் இவங்க ஸ்மோக்கை விட வேண்டியதாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இல்லையா? எல்லாருமே பயன்படுத்தலாம். அட்ரஸ் அப்படின்றது பெருசா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கிற ஒரு விஷயம். ஆனா வீடுக்கு வீடு நம்ம மாறிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அட்ரஸ் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஈவன் யாருக்கா ஒருத்தங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸ் பண்றோம்னா கூட அவங்க வீட்டுக்கு நம்ம போயிருப்போம், ஏ அட்ரஸ் சென்ட் பண்ணேன் உனக்கு நான் கிஃப்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அட்ரஸை வாங்கி அவங்களுக்கு கிஃப்ட் பண்றதுலாம் பயங்கர போரிங்கா இருக்கும் இல்லையா? சரி, இதே நீங்க ஐஸ்லாண்ட்ல அப்படி பண்ண வேண்டியது கிடையாது. ஒன்ஸ் நீங்க அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மேபி அந்த லொக்கேஷன் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அனுப்ப வேண்டிய அந்த போஸ்ட் கவருடைய ஃப்ரண்ட் பேஜ்ல நீங்க மேப்பாவே ட்ரா பண்ணலாம். சரி, இப்போ ஐஸ்லாண்டில் ஒரு போஸ்டர் இருக்கும், அந்த போஸ்டருக்கு பின்னாடியே இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். இந்த கடை பேரு, இந்த கடையிலேருந்து நீங்க ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் எடுக்கணும் ரைட் எடுக்கணும் அப்படின்னு அழகா நீங்க பென்லேயே ட்ரா பண்ணி அவங்களுக்கு போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய போஸ்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு ஈஸியாக அவங்களுடைய லொக்கேஷன் டெஸ்டினேஷனுக்கு நேம் கன்ஃபார்ம் பண்ணி டெலிவரி பண்ணிடுறேன்னு சொல்றாங்க. பரவாயில்லையே, இது நல்லா இருக்கே. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.